ரொம்ப தைரியமான ஆள், பேச்சாற்றல் உடையவர், ஒபீடியன்ட்டு, ரொம்ப ரொம்ப நல்லா கீழ்ப்படிதல். அதுக்கு முன்னால் நல்லாவே என்னோட நல்லா பிஹேவ் பண்ணாங்க. அந்த குரூப் ஆஃப் செட்டு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கிளாஸ்லேயே ரொம்ப பிரைட்டாக தான் இருந்தாங்க. ஆனால் நான் யோசிச்சேன், இந்த மாதிரி இருக்கிறவர் வருங்காலத்தில் ஒரு நல்ல பிரஜையாக வருவார்னு நான் என் மனதுக்குள்ளே எண்ணேன்.
தான் படித்த ஞாபகமாய் இப்போதும் +2 தேர்வில் முதலாவதாக வருகிற மாணவனின் கல்வி செலவை முழுக்க ஏற்றுக்கொள்கிறார் ஒவ்வொரு வருடமும்.
அனைத்து மாணவர்களுக்கும் இதே விதமாக பரிசு அளிப்பதிலே முழுவதும் அறிவியல் கண்ணோட்டத்தில் மாணவர்களை ஊக்குவிக்க வேண்டும் என்பதற்காக மிகவும் அறிவியலில் முதிர்ச்சியடைந்த அறிஞர்கள் எழுதிய புத்தகங்கள் மாணவர்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் பள்ளியிலே பயின்று முதல் தரம் எடுக்கக்கூடியதான மாணவர் யாராக இருந்தாலும் அந்த மாணவனுக்கு தொழில் கல்வியில் இலவசமாக கல்வியை அவர்கள் ஏற்று அந்த மாணவனுடைய படிப்பை முடித்துக் கொடுக்கிறார்கள்.
இல்லாத மாணவர்களுக்கு பணம் கொடுப்பார், ஃபீஸ் கட்டு செய்வார். இந்த மாதிரியெல்லாம் ஆரம்ப காலத்திலே அவருக்கு உண்டு. இடைவேளையில் கூட்டமாக போவோம். போகின்ற பொழுது எல்லாம் வர்ற சக மாணவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் சரி அவங்களுக்கு தின்பண்டம் வாங்கி கொடுப்பார். அந்த ஒரு குணம், அந்த இதுதான் இப்பயும் அந்த ட்ரெடிஷன் அப்படியே அவர் கீப்பப் பண்ணுறார்.